தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். நவீன காலத்தில் தலித் அரசியல் என்கின்ற ஒரு செயல்பாட்டினை ஒரு கான்ஃபரன்ஸ் கூட்டம் சென்னையில் பா.ரஞ்சித் அவர்கள் மூலமாக நடைபெற்றிருந்தது. அந்த இடத்தில் சாலினி என்கின்ற ஒரு தோழர் திராவிட இயக்கத்தையும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தையும் கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதன் மூலமாகவும் அதை நகைச்சுவைக்கு உண்டான காரணங்களாக அவர் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்ததன் காரணமாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்து அதே மேடையில் தோழர் ஆதவன் தீட்சன்யா அவர்கள் சரியான சவுக்கடியை எடுத்திருக்கிறார். அது காலத்தின் தேவை. இதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் நேற்றைய இளையராஜா பற்றிய காணொலியில் கூட நான் ஒரு வார்த்தையை சொல்லி இருந்தேன். இளையராஜா பிராமணர்களின் அடுவரடியாகவும் பிராமணர்களின் வாழ்த்துக்களை எதிர்பார்க்கும் மனிதராகவும் இருக்கின்ற பொழுது இதே தோழர் திருமாவளவன் அவர்கள் தெருக்களிலும் வீதிகளிலும் நடந்து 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 இந்த மக்களை பண்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய வேலையினை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு யார் பெரியவர்கள் என்ற காரணம் இருக்கிறது. ஒரு புகழ்பெற்ற மனிதனை தூக்கி கொண்டாடுவது மட்டுமே தலித்திய அரசியல் கிடையாது. களத்தில் நின்று போராடுபவனை தூக்கி சுமப்பதுதான் அதன் அடிப்படை வெற்றியாகும். அதைவிட பல ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களின் மனதை வெற்றி கொண்டு பொது தேர்தலிலே அவர் வெற்றி பெறக்கூடிய சூழலை இந்த சமூகம் உருவாக்கி வைத்திருக்கிறது. இங்கே தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு சாதி பார்த்து ஓட்டளிக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் தோழர் கிருஷ்ணசாமி அவர்கள் அரசியல் களத்தில் 20 ஆண்டுகளாக வெற்றி கொள்ளவே முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக யாரும் நினைத்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை அறிவிலியாக யாரும் நினைத்துவிடக்கூடாது. வடதமிழகத்தில் டாக்டர் ராமதாஸின் ஆளுமை நிறைந்த ஒரு அரசியல் எழுச்சிக்கு முன்னால் தோழர் திருமாவளவன் வெற்றி பெற முடிகிறது என்றால் தாழ்த்தப்பட்ட மக்களின், தலித் மக்களின் ஓட்டுக்கள் மட்டும் காரணம் அல்ல. மாற்று சமுதாய மக்களும் ஒரு மிகப்பெரிய இந்த புரட்சிக்கு வழிவகுக்கின்றனர், ஆதரிக்கின்றனர், அரவணைக்கின்றனர், இழுத்து அணைத்துக் கொள்கின்றனர். இதுதான் உண்மை.
ஆனால் ஏதோ இன்று நாம் தான் தலித்து மக்களின் அரசியலின் எழுச்சிக்கு காரணமாக இருக்கிறோம், எல்லாவற்றையும் கேட்பதற்கு இங்கே ஆளே இல்லை என்று அரைவேக்காட்டுத்தனமாக பேசக்கூடிய பாவண்ணா ரஞ்சித், மாரி செல்வராஜ் என்ற கோமாளிகளை, சினிமா கூத்தாடிகளை நான் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். திரைப்படத்தின் மூலமாக வெளிவருகின்ற ஒருவன் கூத்தாடியாகத்தான் இருப்பான். விதிவிலக்குகள் இருக்கும். KR Ramasamy, SSR, தோழர் MR Radha இவர்களெல்லாம் பெரும் புரட்சிக்கு காரணமாக இருந்தார்கள். அதே நேரத்தில் கலைவாணர் மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு காரணமாக இருந்தார். திராவிட இயக்கத்தின் எழுச்சிக்கு காரணமாக இருந்தார். இதையெல்லாம் ஏதோ நகைச்சுவைக்காகவும் ஏதோ எழுச்சிக்காகவும் பேசப்பட்ட விஷயம் அல்ல. களம் தயாராக கொண்டிருந்தது. இதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களின் உழைப்பு. மிக தாமதமாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டன. அதற்கு முன்பு கிடையாது. மிக தாமதமாகத்தான் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் உண்மையான செய்தி. ஆனால் அன்று திராவிட இயக்கத்தையும் தந்தை பெரியாரையும் திராவிட இயக்க அரசியலையும் கேலி பேசிய தலித்திய அமைப்புகளை கேள்விக்கு உள்ளாக்காத கம்யூனிஸ்டுகள் இன்று அடுத்த கட்டத்திற்கு வந்து கம்யூனிசத்தையும் தாக்குவதற்கு வந்துவிட்டார்கள். இதுதான் உண்மையானது. அன்றே இந்த கேள்வியை பெங்களூர் குணா என்பவன் மாற்றி மாற்றி கருத்துக்களை எழுதி கடைசியில் அவர் திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் அரசியலும் அமுக்கிவிட்டன என்று சொல்லி யாருக்கோ ஒரு கைக்கூலியாக தனது பேனாவை திறந்து கட்டுரைகளை தீட்டப்பட்ட போது அதை யாரும் கேள்வி கேட்கவில்லை. திராவிட இயக்கம் தலித்துகளுக்கு எதிரானதா என்று காண திருநாவுக்கரசர் மறுமலர்ச்சி திமுகவின் ஏட்டில் சங்கொலியில் அவர் பதிவு தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறார். முரசொலியில் வந்திருக்கிறோம். பிற திராவிட இயக்கங்களின் ஏடுகளில், தமிழ் ஏடுகளிலும் இது வந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் பிரித்து பார்க்காமல் ஏதோ இன்று வந்து ஒரு திரைப்படம் ரெண்டு திரைப்படம் வெற்றி பெற்று விட்டது என்பதற்காக தனக்கு ஒரு கும்பலை சேர்த்து கொண்டு, எப்படி சீமான் சிறுவர்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதைப் போல பாவண்ணா ரஞ்சித் சிறுவர்களை வைத்துக் கொண்டு அரசியல் என்ற களத்தினை தயார்படுத்தாமல் மேல்தட்டு மக்களுக்காகவும் மேல்தட்டு மக்களைப் போலவும் அவர்கள் அந்த அரசியலை சாதி தனித்தலை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே நான் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் அந்த செயலைத்தான் செய்திருக்கிறார். இதைத்தான் ஆதவன் தீட்சன்யா அவர்கள் மிக சரியாக துல்லியமாக அந்த கோட்டினை நோக்கி தன்னுடைய ஏவுகணையை சீவியிருக்கிறார். அவர் திராவிட இயக்கங்களை நீங்கள் கேலி பேசுவது என்றால் திராவிட இனத்திற்கு எதிராக ஆரியத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்களா, ஆதரிக்கிறீர்களா என்ற கேள்வியை, மிக சரியான அந்த கேள்வியை அதே மேடையில் வைத்திருக்கிறார். வாழ்த்துக்கள் ஆதவன் தீட்சன்யா அவர்களே.
மிக முக்கியமான கேள்வி, மிக முக்கியமான களம், மிக முக்கியமான நேரத்தில் நீங்கள் அதை கேட்டிருக்கிறீர்கள். திராவிட இயக்கத்தின் அரசியல்வாதிகளையும் அரசியல் தலைவர்களையும் கேளுவென்னுவதே தலித்திய அரசியல் எழுச்சி என்று நினைக்கின்ற கோமாளிகளுக்கு திராவிட இயக்கம் என்னெல்லாம் செய்திருக்கிறது, தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் எந்த மாதிரி நிலை இருக்கிறது என்பதை அறியாமல் ஏதோ நாம் தாம் காரணம் என்பதை போல் பேசி வரும் சில கோமாளிகளுக்கு அவர் சொன்ன பதில் மிக அழகானது, மிக தெளிவானது. அவர் கேள்வியைத்தான் கேட்டிருக்கிறார், எதிர்வினாவை வைத்திருக்கிறார். அப்பொழுது கூட தோழர் நீங்கள் இங்கே அரசியல் பேசாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆதவன் தீட்சன்யா அவர்கள் மிக சரிவாக சொல்லியிருக்கிறார். அவர் அரசியலை தொடும்போது நீங்கள் கேள்வி கேட்காத நீங்கள் நான் பதில் சொல்லும் போது கேள்வி கேட்கிறது நியாயமல்ல அப்படிங்கிற. அப்பொழுதும் அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அந்த மேடைக்கு பின்னால் இருந்து வந்த தோழர் நிறுத்திக் கொள்ளுங்கள், நிறுத்திக் கொள்ளுங்கள்ங்கிறார். அப்படி டேக்கெட் ஈஸியாக சொல்லிட்டு போறார், நிறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறார். எல்லோரும் பேசுகிற போது சிரிக்கும் போது அதை தடுக்காத நீங்கள் நான் பதில் சொல்லும் போது ஏன் சொல்ல வருகிறீர்கள் என்பதுதான் அந்த கேள்வி. பிற சாதிக்காரர்கள் தன்னுடைய சாதிதான் மிக பெரியது, வலிமையானது என்று பேசுவதற்கும் இன்று தலித்துகளாகிய நாம் இருப்பதற்கும் அதே குரலை சொல்லுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஒருவன் மேட்டிலே இருக்கிறான் என்றால் ஒருவன் கீழே இருக்கிறேன் என்று சொன்னால் கீழே இருப்பவனை மேலேயும் மேலே இருப்பவனை கீழேயும் சமதளத்தில் நிறுத்துவதுதான் திராவிட இயக்கத்தின் கம்யூனிசத்தின் பண்பாடு. தோழர் பாப்பா அவர்களின் அரசியலையும் வழக்காடு மன்றங்களையும் நூற்றுக்கணக்கான வழக்காடு மன்றங்களையும் திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் செய்திருக்கக்கூடிய நில உடைமையில் இருந்து சாதி பிரிவினிலிருந்து காப்பதற்கு உண்டானதிலிருந்து இன்றும் இந்தியாவில் 67% இடஒதுக்கீடை அமுல்படுத்தியிருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தின் அரசியலை நீங்கள் கொச்சைப்படுத்துவது என்றால் நீங்கள் யாரை காப்பதற்காக இந்த அரசியலை செய்திருக்கிறீர்கள் என்ற மிக துல்லியமாக அந்த கணையினை வீசியிருக்கிறார். இதுதான் இன்று கேள்விக்குள்ளார். அன்று பெங்களூர் குணா இதே கேள்விகளை கேட்டு சங்கிகளுக்கு சிங்கி அடிக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருந்தார். எங்களுக்கெல்லாம், எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தலித்திய அரசியல் பாசம், தலித்தோழர்களுக்கு நிலையின் மீது இருக்கக்கூடிய பாசத்தை உருவாக்கியது யார் என்று கேட்டால் திட்டவட்டமாக நாங்கள் சொல்லுவேன், தெளிவாக நான் சொல்லுவேன், திராவிட இயக்கம் தான் எங்களுக்கு கொடுத்தது. அதை மிக தெளிவாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா தனது திராவிட முன்னேற்ற கழகத்தினை உருவாக்கின்ற பொழுது அனைத்து பதவி நிலைகளிலும் ஒரு தலித்தோழருக்கு அரசியல் பதவி கொடுத்தே ஆக வேண்டும்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தலைவர் பொறுப்பில் இருப்பவர் மு.க. ஸ்டாலின் என்று சொன்னால், பொதுச் செயலாளர் ஒரு மேல்சாதி வர்க்கத்தினர் என்று சொன்னால், துணை பொதுச் செயலாளராக ஒரு தலித் கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். அந்த கோட்டாவின் அடிப்படையில் தான் ஆவண ராசா. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பொதுச் செயலாளர் திருமிகு வைகோ அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், துணை பொதுச் செயலாளர்கள் பொறுப்பில் ஒரு மல்லை சத்யா என்ற ஒரு தலித் தோழர் அந்த இடத்திற்கு வந்தே ஆக வேண்டும் என்று கட்சி விதிகளில் ஒன்றாக வைக்கப்பட்டது. இது இவர்கள் உருவாக்கியது அல்ல. தந்தை பெரியாரினுடைய எழுச்சியில் தந்தை பெரியாரின் கருத்துக்களை உள்வாங்கி பேரறிஞர் அண்ணா கட்சியின் சட்டத்திட்டங்களில் கொண்டு வந்து அமுல்படுத்தி இருக்கிறார். ஆட்சி அதிகாரம் தன் கைக்கு வந்தவுடன் அவர் தங்களால் இந்தியாவிலேயே மிக அதிகமாக இந்தியாவில் எவரும் செய்ய முடியாத சாதனைகளை தமிழ்நாட்டு அரசியல் திராவிட இயக்கம் செய்து காட்டியிருக்கிறது. நீங்கள் அதை பார்த்து சிரிக்கிறீர்களா? யாருக்காக இந்த கேள்வியினை கேட்டு நீங்கள் நகைச்சுவை மன்றமாக இதை ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். இதை கேட்பதற்கு பொறுக்காமல் அந்த சாலினி என்கின்ற தோழி எழுந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார். விஜய் தொலைக்காட்சியில் ஒரு சம்பவம் நடந்தது. ஜி தமிழில் தோழர் கரு பழனியப்பன் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இடஒதுக்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் இடஒதுக்கீட்டில் மேல் சாதி வர்க்கத்தினர், குறிப்பாக பிராமண சாதி தோழர்கள் மிக அதிகமாக அந்த இடங்களை ஆக்கிரமித்திருக்கிறார் என்று சொல்லி வந்த பொழுது ஒரு தோழர் இருந்து இதை நான் எதிர்க்கிறேன் என்று சொன்னபோது கருப்பழனியப்பன் சொன்னார், ஓகே, நான் இதை வெளியே போகிறேன் என்று, உடனடியாக வெளியே போங்கள் என்று சொன்னார். ஒரு கருத்துக்கு எதிர்கருத்தை கேட்பதற்கு உங்களுக்கு மனமில்லை என்று சொன்னால் இந்த அவையில் உங்களுக்கு இடமில்லை. இவரை தொடர்ந்து போகிறவர்கள் அனைவரும் போய்க்கொள்ளலாம். இந்த இடத்தில் யாருமே இல்லை என்றாலும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம் என்று கரு பழனியப்பன் அவர்கள் ஒரு காட்சியில் குறிப்பிட்டார். அதே போலத்தான் நேற்று முந்தாநாள் நடந்த நிகழ்வில் ஒரு பெண் ஒரு பெண்ணாக இருந்தும் உண்மையை புரிந்து கொள்ளாமல் உண்மையை பேசாமல் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் ஆதவன் தீட்சன்யா பேசிக்கொண்டு இருக்கின்ற கால நேரத்திலே அவர் வெளிநடப்பு செய்தார். ஏன்? அப்போ உங்களுக்கு கேட்கக்கூட மனநிலை இல்லாத என்றால் உங்களுக்கான அரசியல் என்ன? அதை மிக தெளிவாக அவர் இன்னொரு காட்சி, இன்னொரு உரையில் அதை சொல்லுகிறார். அவர், நீங்கள் அரசியல் சார்பில் இல்லாத என்றால் நீங்கள் ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்தில் இருங்கள், இல்லை அமைப்பில் இருங்கள் என்பதை தோழர் ஆதவன் தீட்சன்யா குறிப்பிடும்போது அம்பேத்கர் கோட்டினை சொல்லுகிறார். அம்பேத்கர் சொல்கிறார், அரசியல் என்பது அரசியல் கட்சியின் செயல்பாடுதான்.
அரசியல் என்பது அரசியல் கட்சியின் செயல்பாடுதான். இது அதற்குள் தான் அடங்கும். அரசியல் கட்சியின் செயல்பாடுகள் இல்லாமல் அரசியல் இல்லை என்று அம்பேத்கர் எழுதியிருக்கதை கோட் பண்ணி சொல்லுகிறார். சும்மா ஏதோ வாய் புளித்தது மாங்காய் புளித்தது என்று நீங்கள் இதை நகைச்சுவை பட்டிமன்றமாக மாற்றக்கூடாது. எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம் என்கின்ற ரௌத்திரத்தை அவர் சொல்லுகிறார். நீங்கள் ஒரு அமைப்பில் இருங்கள், ஒரு இயக்கத்தில் இருங்கள், இல்லை என்றால் ஒரு சினிமா கூத்தாடியின் ரசிகர் மன்றத்திலேயாவது இருந்து தொலையுங்கள் என்று சொல்லுகிறார். முதலில் ஆர்கனைஸாக இருங்கள். உழைப்பதற்கு, பிறருக்கு சேவை செய்வதற்கு பயன்பெறுங்கள். எதற்குமே தான் வரமாட்டேன், எந்த இடத்திற்கும் நான் வரமாட்டேன், களத்திற்கு நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு நேரடியாக ஏதோ ஒரு மேடையில் வந்து எல்லோரையும் கேலி பேசிவிட்டு போவது என்பது அரசியல் அல்ல. அதை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னார். இல்லை என்றால் இந்த தலித்திய அரசியல் நவீன காலத்தில் வெற்றி பெறாது என்று சொல்லுகிறார். நீங்களாக மேடை போட்டு நாமே நம் பெருமைகளை பேசுவதற்கும் மற்றவர்களுக்கும் என்ன காரணம்? நாம் அவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்த வேண்டும், நமது நிலையை தெளிவுபடுத்த வேண்டும், அவர்களோடு நாம் இணைந்து பணியாற்ற வேண்டும். அவர்கள் பேசுவதைப் போல் நீங்களும் பேசுவதாக இருக்கக்கூடாது. இதை நான் இன்னொரு இடத்திலும் நான் சொல்லுகிறேன், இந்த இடத்திலும் நான் பதிவு செய்கிறேன். ஆதவன் தீட்சன்யா அவர்கள் தோழரோடு ஷாலினிக்கு மட்டும் இது பதிவு செய்யவில்லை, ரஞ்சித்துக்காகவும் சொல்லுகிறார். ஒரு பொதுத்தள மேடைகளிலிருந்து நான் நீ என்று பேசுவதற்கு மற்றவர்களுக்கும் ஒரு நிமிடம் ஆகாது. சேற்றினை அனைவர் மேலும் ஏசி தள்ளிவிட்டால் உடல் முழுவதும் மனம் முழுவதும் சேறு இருக்கக்கூடிய ஒருவன் கக்குன்னு இருக்கக்கூடிய கக்குகிற இடத்தில் மாற்று மனிதர்கள் இருக்க மாட்டார், விலகிச் சென்று விடுவார்கள். அதை நீங்கள் பயம் என்று நினைத்து விடக்கூடாது. உங்களை கண்டு ஒதுங்குகிறார்கள் என்றுதான் அர்த்தம். இதைத்தான் இந்த மேடையிலும் நீங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தோழர் ஆதவன் தீட்சன்யா அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அரசியலை பல்வேறு தரப்பட்ட இடங்களில் இருந்தும் பூனைக்கு மணிகட்டுவது யார் என்று நினைத்திருந்த நேரத்தில் மிக சரியான மேடையில் நீலம் பண்பாடு என்கின்ற பண்பாட்டு மையம் என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய சில தவறுகளுக்கு, தொடர்ச்சியான தவறுகளுக்கு தாங்களே கூடிக்களையும் ஒரு கிராமத்து திருவிழாவை போல் நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியில் ஒரு கேள்வியின் அணுகுண்டை வீசியிருக்கிறார். அதுதான் உண்மை. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கேள்வியில் ஆயிரம் ஆயிரம் நியாயங்கள் இருக்கிறது.
நீங்களும் மாற்று சமூகத்தினரோடு எங்களோடும் பயணிக்க வேண்டும் என்று விரும்பிதான் நானும் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், நன்றி ஆதவன் தீட்சன்யா அவர்களே, வாழ்த்துக்கள். திராவிட இயக்கங்கள் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கடைசியில் அவர்கள் ஒரு கட்டத்திற்கு வெளியே வந்து விட்டார்கள். இவர்களுக்கு பதில் சொல்லி பயனில்லை, நாம் நம் வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி கும்பல்கள் சங்கிகளுக்கு சிங்கி அடிப்பதற்காக வந்து கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற முடிவு எடுத்து விட்டார்கள். ஆனால் அந்த நிலை மீறக்கூடாது. மிகப்பெரிய இடத்திற்கு வந்துவிட்டோம், நாம் ஒரு சினிமாவில் இருக்கிறோம், நாம் ஒரு திரைப்பட இயக்குநராக இருக்கிறோம், நாம் செலவழிக்கிறோம் அப்படி என்பதற்காக வருவார்கள் போவார்கள். அவர்களால் விளையப் போவது எதுவும் இல்லை. நல்ல ஒரு போராட்டமான அரசியல் மட்டுமே நிலைத்து நிற்கும், பேசப்படும். வேறு எதுவும் அன்றைய ஒரு நாள் செய்தியோடு முடிந்துவிடும். இதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு நவீன இலக்கியத்தில், நவீன உலகில், நவீன அரசியலில் தலித் அரசியலும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு மற்றவர்களும் இயைந்து இணைந்து வரவேற்கும் நிலையை உருவாக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த காணொலியின் மூலமாக நான் வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.